நமது மாண்புமிகு மிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் உண்மையிலுமே என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மன்மோகன் சிங் அதாவது காங்கிரஸ் கட்சி தலைமையிலான ஆட்சி நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான அதாவது இந்தியாவின் பொருளாதாரம் அல்ல இந்தியர்களின் பொருளாதாரத்தில் கணக்கீடு எடுத்து அதில் ஒரு பங்கு வந்து இஸ்லாமியர்கள் கொடுக்கப்படும் இதை நான் கேட்கல எந்த விதத்தில் நியாயம் இஸ்லாமியர்கள் வந்து உங்களை கேட்டாங்களா இல்லை அது நியாயமோதை இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் இந்துக்கள் எல்லாமே இந்த நாட்டில் சரிசமம் தான் நம்ம பாரத பிரதமர் சொல்கிறார் இந்த திமுக அதிமுகலாம் நம்மள்ட்ட எப்படி நம்மளை வச்சு பயன்படுத்திக்கிறதோ நம்ம ஓட்டு வங்கியெல்லாம் பயன்படுத்திக்கிறதோ அது மாதிரி தான் காங்கிரஸ் பாரத நாட்டுக்குள்ளே அரசியல் இருக்கு தயவுசெய்து இந்த இது போன்ற கேவலமான அரசியல் கட்சிகளுக்கு ஒரு காலமும் நம்ம கூடாது அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யார் பாஷா பாஜக மாநில துணைத்தலைவர் சிறுபான்மையினி ஒரு ரெண்டு மூணு நாட்களாக பார்த்தீங்கன்னா நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னதாக சொல்லி மிகப்பெரிய ஒரு தவறான பரப்புரையை ஈடுபட்டிருக்காங்க அது பண்ணுறது வேறு யாரும் இல்லை இந்த திருட்டு திராவிட கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியும் தான் உலகத்திலே ஒரு கேவலமான அரசியல் பண்ணக்கூடிய கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி அவங்களுக்கு நேர்மையான அரசியல் பண்ணவே வராது ஒரு காலத்திலையும் பண்ண வராது நமது மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எந்த ஒரு இடத்துலையும் இஸ்லாமியர்களை தவறாக பேசவே இல்லை ஆனால் இந்த ஒரு காணலில் அது என்னன்னா இஸ்லாமியர்கள் தவறாக பேசுகிற மாதிரி ஒரு தவறான தவறான ஒரு அந்த காணொலியில் முழுசாக பார்த்தீங்கன்னா அது புரியும் முப்பத்தி நிமிஷம் முழுமையான காணொலியில் பார்த்தீங்கன்னா அது என்ன பேசியிருக்காருன்னு விளக்கம் தெரியும் உங்களுக்கு ஆனால் இவங்க ரெண்டு நிமிஷம் காணிலை மட்டும் அங்கங்கே கட் பண்ணி ஜோடித்து இஸ்லாமியர்களை தவறாக பேசுகிற மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கு நமது மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் உண்மையிலுமே என்ன சொன்னார்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மன்மோகன் சிங் அதாவது காங்கிரஸ் கட்சி தலைமையிலான ஆட்சி நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான அதாவது இந்தியாவின் பொருளாதாரம் அல்ல இந்தியர்களின் பொருளாதாரத்தில் கணக்கீடு எடுத்து அதில் ஒரு பங்கு வந்து இஸ்லாமியர்கள் கொடுக்கப்படும் இதை நான் கேட்கல இது எந்த விதத்தில் நியாயம் இஸ்லாமியர்கள் வந்து உங்களை கேட்டாங்களா இல்லை அது நியாயமா ஆதை இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் இந்துக்கள் எல்லாமே இந்த நாட்டில் சரிசமம் தான் நம்ம பாரத பிரதமர் சொல்கிறார் அல்லான்னு மேடையில் சொல்லியிருக்காரு வேறு எதுவும் தப்பாக ஒன்றும் சொல்ல கிடையாது இஸ்லாமியர்களை வைத்து அரசியல் பண்ணுறதுல இது அதை அதை வச்சு தான் இவங்க குளிர் இருக்காங்க எங்கே பா இந்த திராவிட கட்சியாக இருக்கட்டும் இந்த காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும் இஸ்லாமியர்களை உயர்த்தி பேசுகிற மாதிரி பேசி மற்ற சமூகத்தினருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சண்டை முட்டி விடுறதே பொழப்பாக போச்சு ஆனால் ஒரு நல்லது கூட இது வரைக்கும் இந்த திராவிட கட்சிகளோ அல்லது காங்கிரஸ் கட்சியினரோ எங்கேயுமே பண்ணதே கிடையாது ஆனால் திரு நரேந்திர மோடி அவர்கள் இஸ்லாமிய சமுதாய சமூகத்தினருக்கு எவ்வளவோ நலத்திட்டங்கள் வாரி வழங்கியிருக்காரு அவர் சொன்ன வந்த கருத்தை அப்படியே நேர் மாற்றாக தவறான கருத்தை சொன்னதாக வந்து தயவு தயவுசெய்து இது போன்ற இந்த சித்திரிக்கப்பட்ட காணொலிகளை பார்த்து நம்ம பாரத பிரதமரை தவறாக நினைக்கணும்னு இந்த காணொலியில் கேட்டுக்கொள்கிறேன் குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தில் தான் இந்த காணொலியை போய் சே சேரணும் ஏன் சொல்கிறாங்க இஸ்லாமிய சமூகத்திலே பார்த்து இஸ்லாமிய சமூக சமூகம்னு இல்லை இந்த ஹிந்தி மேக்ஸிமம் ஹிந்தி தெரியாத நபர்கள் அதனால தான் வந்து இந்த திராவிட கட்சிகள்லாம் ஹிந்தி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கூட வரவே கூடாது தமிழ்நாட்டில் வந்துடவே கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஏன்னா ஹிந்தி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம மோடிஜி என்ன பேசுறாருன்னு நமக்கு தெரிய வரும் என்ன பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம் அவர் பேசுறது ஒன்று ஆனால் இவங்க சொல்கிற கருத்து தவறான கருத்து நம்ம தலையில் புரிய வைக்கிறாங்க அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த உருது பேசுகிற முஸ்லீம்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பாங்க அவங்க எதிர்க்க மாட்டாங்க ஏன்னா அவங்க சொல்கிற கருத்து இவங்க புரியும் உருது பேசுகிறவங்களுக்கு ஹிந்தி புரியும் சரி அவர் சொல்கிறது ஒரு இது நியாயமாக தான் படுது ஆனால் தமிழ் பேசக்கூடிய நம்ம இஸ்லாமிய சமூக ச சோதர்களிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹிந்தி தெரியாது ஹிந்தி புரியாது அதனால் இந்த திராவிட கட்சிகள் இந்த காங்கிரஸ் கட்சிகள்லாம் இந்த மாதிரி தப்பாக பேசிட்டாரு இந்த மாதிரி பேசிக்கிறார் அப்படி ஒரு தவறான கருத்தை அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்து இது போன்ற அரசியல் பண்ணுறதுக்கு நீங்கள் வேற ஏதாவது பண்ணி போகலாம் தயவுசெய்து இந்த நம்ம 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 சமூகத்தினை வச்சு தான் இவங்க அரசியலை பண்ணிகிட்ருக்காங்க பாஜக வந்து வந்துடும் உங்களை இது பண்ணிடும் அது பண்ணிடணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் எப்படி நம்மளை வந்து பயமுறுத்தி பயமுறுத்தி உண்மை என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்ம உறுதியாக நிற்கணும்னு சொல்லி இந்த காணொலி வாய்ப்பு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஜெயஹிந்த்